அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் பதிமூன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை, உத்திரட்டாதி நட்சத்திரம். விரையாதிபதி அவன் ஒன்பதாம் வீட்டில் இருக்கிறான். எப்படி இருக்கும்? பாக்கியஸ்தானத்தில் விரையாதிபதி இருக்கிறான். இதனுடைய பலன் என்னவாக இருக்கும் என்று சொன்னால், செயல்கள் நல்லபடியாக இருக்கும், ஆனால் இவர் பணக்காரராக இல்லை. கூடி வாழும் காக்கையைப் போல் தனக்கு கிடைத்ததை பகிர்ந்து உண்டு வாழ்வார். சந்தோஷமாக இருப்பார், சந்தோஷமாக இருப்பார்கள் சுற்றி இருப்பவர்கள். ஆனால் பையிலே காசு இருக்காது. பனிரெண்டுக்கு உடையவன் பத்தாம் இடத்தில் இருந்தால் நித்தம் நித்தம் அடுத்த நாள் வருமானத்தை பற்றிய கவலை இவனுக்கு இருந்து கொண்டே இருக்கும். ஆனால் ஒவ்வொரு நாளும் நன்றாக சம்பாதிப்பார். நாளைக்கு என்ன ஆகுமோ என்ன ஆகுமோ என்று பயந்து கொண்டே இருப்பான். ஆனால் வருகின்ற பணத்திற்கு பஞ்சம் இருக்காது. விரையாதிபதி என்று சொல்லப்பட்ட அந்த பனிரெண்டாம் வீட்டுக்கு உடையவன் பதினோராம் வீட்டிலே இருக்கிறான், லாபஸ்தானத்திலே இருக்கிறான். விரையாதிபதி லாபத்தில் இருக்கிறார். லாபம் என்ற ஒரு ஸ்தானத்தில் இருக்கின்ற காரணத்தால் அவன் லாபமும் அடைய வேண்டும். லாபத்தை அடைய வேண்டும் என்று சொன்னால் பொருள் வர வேண்டும், கையிலே பணம் இருக்க வேண்டும். விரையாதிபதி இவன் வேலையையும் செய்ய வேண்டும், நடக்க வேண்டும். இது எப்படி சாத்தியம்? இந்த நுணுக்கத்தை சற்று உன்னிப்பாக கவனியுங்கள். சம்பாதிப்பான், அன்று சம்பாதித்ததை அன்றே செலவு செய்வான். அடுத்த நாள் காலை டீக்கு டீ குடிக்க அடுத்தவனை எதிர்பார்ப்பான். ஆயிரக்கணக்கில் பணம் வரும், அன்றே செலவாகும். அடுத்த நாள் காலை டீ குடிக்க அடுத்தவனை எதிர்பார்க்கும் நிலையில் இருப்பான். அதுவும் நடந்தது, இதுவும் நடந்ததா? இப்படித்தான் கிரகங்களுடைய வேலை இருக்கும். பனிரெண்டுக்கு உடையவன் விரையாதிபதி பனிரெண்டாம் இடத்திலேயே இருக்கிறான். விரயம் விரயம் ரெண்டுமே விரயம் என்று வந்துவிட்டது. எப்படி இருக்கும்?
ஆடம்பர செலவு செய்வான். அடுத்த நாளை பற்றிய கவனம் இருக்கவே இருக்காது. இவனுக்கு புத்தி இல்லையா? புத்தி உண்டு. அறிவாளியா? அறிவாளிதான். அடுத்தவர்களுக்கு யோசனை நன்றாக சொல்லுவானா? சொல்லுவான். அப்படின்னால் இவன் விஷயத்தில் மட்டும் கோட்டை விட்டு விடுவான். இதுதான் விதி. ஊரெல்லாம் பலன் சொல்லுமாம் பள்ளி, அது விழுமாம் கழனிப்பாலையில் துள்ளி என்று ஒரு பழமொழியே உண்டு. அதுபோல் அடுத்த நாளுக்கென்று சேர்க்காமல், அந்த புத்தி வேலை செய்யாமல், இவனுக்கு மட்டும் அந்த புத்தி வேலை செய்யாமல் ஆடம்பரமாய் செலவு செய்துவிட்டு அடுத்த நாள் அவதியை காணும் அம்சம் இவனுக்கு உண்டு. அன்பர்களே, இப்படிப்பட்ட குணாதிசயங்கள் இந்த விரையாதிபதி ஒவ்வொரு வீட்டிலும் இருந்தால் நடக்கும். இனி பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, தொலைநோக்கு பார்வையோடு உங்களது செயல்பாடுகள் இன்று இருக்கும். நாளைய லாபத்தை கருத்தில் கொண்டு இன்றைய தினம் சில வெற்றிகரமான செயல்களை செய்து முடிப்பீர்கள். ரிஷபராசி அன்பர்களே, லாபம் உண்டு. இந்த லாபத்தை பெற்ற விதம் இருக்கிறதே, அதுதான் மிக மிக பாராட்டுக்கு உரியது. நியாயமான வழியில் பணம் சம்பாதிக்கும் நாளாக இந்த நாள் காட்டுகிறது. யாரும் குறை சொல்ல முடியாத அளவுக்கு, பழி சொல்ல முடியாத அளவுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு வருமானம் வரும். மிதுன ராசி அன்பர்களே, தீமையும் நன்மையும் கலந்த நாள். முதற்பாதி பழிச்சொற்கள், திட்டு வரும். மோசமானவராக உங்களை பலர் வர்ணிப்பார்கள். இது முதற்பாதியில். மறுபாதியில் பாராட்டுகள் குவியும். இந்திரனே சந்திரனே என்றெல்லாம் கூட பாராட்டுவார்கள். இந்த இரண்டையும் இன்று நீங்கள் அனுபவிப்பீர்கள்.
கடகராசி அன்பர்களே, நன்மையும் தீமையும் கலந்த நாள். முதற்பாதி வரவேற்று உபசரிப்பு நடக்கும். மறுபாதி பாராமுகமாக இருந்து உங்களை கஷ்டப்படுத்துவார்கள். இந்த இரண்டும் இன்று உங்களுக்கு நடக்க இருக்கிறது. சிம்ம ராசி அன்பர்களே, தீமையும் நன்மையும் கலந்த நாள். முதற்பாதி வீண் சர்ச்சை, பண விரயம், இந்த இரண்டும் நடக்கும். மறுபாதி கருத்து ஒற்றுமை, மனதிலே சந்தோஷம், இவை நடக்கும். மதியத்திற்கு பிறகு நன்றாக இருக்கிறது. கன்னிராசி அன்பர்களே, நல்லதோர் புகழ், பட்டம், விருது உண்டு. இன்று சில சாதனைகளை செய்கின்றீர்கள். அதில் ஒன்று, மற்ற சாதனைகளை விட விஞ்சி இருக்கும் ஒன்று, தீமைகளை அகற்றுவதில் நீங்கள் காட்டும் முயற்சி வெற்றி பெற்று அது நல்லபடியாக நிறைவேறியது. இது எல்லாவற்றையும் விட விஞ்சி நிற்கிறது. மொத்தத்தில் இந்த நாள் தீராத கஷ்டத்தை நீங்கள் தீர்த்து வைக்கும் நாள். துலாம் ராசி அன்பர்களே, போட்டியில் சவாலில் இன்று வெற்றி. புத்திசாலித்தனமாக, அதைவிட முக்கியமாக சமயோஜித புத்தியோடு இந்த வெற்றியை இன்று நீங்கள் பெறுவீர்கள். விருச்சக ராசி அன்பர்களே, இன்றைய உங்களது ஒரு முயற்சி நூற்றுக்கு நூறு வெற்றியை கொடுப்பதால் தலைமை ஸ்தானம் இன்று உங்களுக்கு கிடைக்கும்.
தனுசு ராசி அன்பர்களே, வீடு, ஆபரணம், வாகனம் போன்ற விஷயங்களில் சாதகமான பலன்கள் இன்று உங்களுக்கு வரும். குறிப்பாக சொல்வதென்று சொன்னால், லட்சம் செலவாகும் என்று நீங்கள் கணக்கிட்டு வைத்திருக்கையில் அறுபதாயிரத்தில் முடிந்தால் உங்கள் மனநிலை எப்படி இருக்கும்? அந்த மனநிலையை இன்று நீங்கள் பார்ப்பீர்கள். மகர ராசி அன்பர்களே, இன்றைய உங்களது கடும் முயற்சியின் காரணமாக உங்களது நீண்ட நாள் தேவை நல்லபடியாக பூர்த்தியாகும். வெற்றி தரும் நாள் இந்த நாள். கும்பராசி அன்பர்களே, இன்றைய தினம் அடுத்தவர்களுக்கு எளிதில் விளங்காத ஒரு விஷயத்தை தெளிவாக நீங்கள் விளக்கி நற்பெயர் பெறுகின்ற நாள். அடுத்தவர்களுக்கு புரியாத ஒரு விஷயம், அதை அவர்களுக்கு புரியும்படி அருமையாக விளக்கி நல்ல பெயரை நீங்கள் பெறுகின்ற நாளாக இந்த நாள் காட்டுகிறது. மீனராசி அன்பர்களே, ஒரு பக்கம் நல்ல வருவாய், மறுபக்கம் தர்ம செலவுகள், இந்த இரண்டுமே உங்களுக்கு திருப்தியை கொடுக்கிறது. இதுதான் இந்த நாள் உங்கள் நாள். அன்பர்களே, இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.